ஓம் சரவண பவாய நமஹ. ஏன் வணங்க வேண்டும்? வாரியார் வாக்கு. நம்மிடை பலருக்கும் இறைவனை ஏன் வணங்க வேண்டும்? வணங்காவிடில் என்ன? மனித வாழ்வில் இறையுணர்ச்சி இல்லாமல் வாழ முடியாதா? நாம் வணங்காவிடில் கடவுளுக்கு என்ன நஷ்டம் என்ற வினாக்கள் உள்ளுணர்வில் எழுவது இயல்பு. இவைகளுக்கு விடை காண முயல்வது முறை. விலங்குகளும் உண்ணுகின்றன, உலாவுகின்றன, வம்சத்தை வளர்க்கின்றன. மனிதர்களாகிய நாமும் உண்ணுகின்றோம், உறங்குகின்றோம், உலாவுகின்றோம், மக்களைப் பெறுகின்றோம். இவை விலங்குகட்கும் மனிதர்கட்கும் ஒன்றாகவே அமைந்திருக்கின்றன. விலங்குகளினின்றும் மனிதன் உயர்ந்து காட்சியளிப்பது தெய்வ உணர்ச்சி ஒன்றினாலேயேதான். ஒரு கானகத்தில் விலங்குகளின் மாநில மாநாடு கூடிற்று. அதில் தலைமை தாங்கிய சிங்கம், விலங்குத் தோழர்களே! உயிர் வாழ்க்கைக்கு ஆடை அவசியமா? மனிதர்கள் ஆடைக்கு அவசியமின்றி அதிகம் செலவழிப்பது அறிவின்மையாகும். அது வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது என்று கூறிற்று. இதுபோல் மனித வாழ்க்கைக்கு கடவுள் வணக்கம் தேவையா? நாங்கள் கடவுளை வணங்காமல் வாழவில்லையா? என்று வினவுவார்கள். மானம் உள்ளவன் ஆடை உடுப்பான். மனம் உள்ளவன் இறைவனை வணங்குவான். மனிதன் செய்கின்ற பாவங்களுக்கெல்லாம் கழுவாய் உண்டு. நன்றி கொன்ற பாவத்திற்கு மட்டும் கழுவாய் இல்லை. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. திருக்குறள். ஆண்முலை அறுத்த அறனி லோர்க்கும் மாநிலை மகளிர் கருச்சிதைத் தோர்க்கும் புறவர் தப்பிய கொடுமை யோர்க்கும் வழுவாய் மருங்கின் கழுவாயும் உள என ரிளம்புடை பெயர் வதனாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல்லென அறம் பாடிற்றே. புறநானூறு 34. எனவே கழுவாய் இல்லாத பாவம் நன்றி கோறல் ஆகும். இதற்கு நேர் மறுதலையா?
சிறந்த புண்ணியம் நன்றி மறவாமையாகும். இந்த உடம்பையும் உடம்பின் உறுப்புகளையும் உள்ளுறை கருவி கரணங்களையும் தந்தவன் இறைவன். கண்ணைக் கொடுத்த இறைவன் கண் தூசுப்பட்டு மங்காமல் இருக்கும் பொருட்டு கண்ணிற்குக் கதவுபோல் இமையும் கொடுத்தான். அந்த இமையின் நுனியில் ரோமங்களையும் அமைத்தான். உணவு உண்ணுகின்ற வாயில் உணவைத் துகள் படுத்த ஃபிளாமில் பற்களையும் கொடுத்தான். வாய்க்குள் நுழைகின்ற பொருள் நல்லனவா அல்லனவா என்று சோதித்து உள்ளே அனுப்ப வாய்க்கு நேராக இரண்டு காவற்காரர்களைப் போல் இரு நாசினிகளை அமைத்தான். உண்ணுகின்ற உணவை பல் மெல்லவும் நாவில் நீர் ஊறவும் அமைத்தான். நம்முடைய உடம்பில் எல்லா அவயவங்களிலும் நரம்புகள் உள. நாவில் மட்டும் நரம்புகள் இல. ஏனோ? நரம்புள்ள பகுதிகள் சுளுக்கிக்கொள்ளும். நாவில் நரம்பு வைத்திருந்தால் ஒரு நாளுக்கு 100 முறையாவது சுளுக்கிக் கொள்ளும். விளக்கெண்ணெய் தடவி உருவ வேண்டி வரும். இறைவன் கருணையினால் இடையறாது பேசுகின்ற நாவை நரம்பின்றி படைத்துக் கொடுத்தான். அவன் கொடுத்த நாவினால் அவனுடைய நாமங்களைச் சொல்லுதல் நன்றி பாராட்டுதலாகும். அவன் கொடுத்த தலையினால் அப்பரம பிதாவை வணங்குவதல் நன்றிக் கடனாகும். வடமொழியில் காலையும் மாலையும் கடவுளை வணங்குவதை சந்தியாவந்தனம் என்பார்கள். சம் செல் வையாக, தியா தியானித்து, வந்தனம் வணங்குவது சந்தியா வந்தனமாகும். இந்தச் சொல்லைப் பார்க்கினும் ஒரு கோடி மடங்கு பொருளாழம் உள்ளதாக கடவுளை வணங்குவதற்கு காலைக்கடன் மாலைக்கடன் என்று தமிழில் ஆன்றோர் கூறினர். கொடுத்த கடனைத் திருப்பிக் கொடாதது எத்துணை பெரிய பாபமாகுமோ அத்துணை பெரிய பாபமாகும் இறைவனை வணங்காதிருத்தல். என் கடன் பணி செய்து கிடப்பதே என அப்பர் பெருமான் குறிப்பிடுகின்றார். கருணையே வடிவாகிய இறைவன் உயிர்களின் மீதுள்ள இரக்கத்தினால் இந்த உடம்பை வழங்கினான் என்பதை முன்னர் அறிந்தோம். அவன் தந்த உடம்பினால் அவனை வழிபடுவது கடமையாகும். இன்றேல் கடமையை மறந்த மடமையாகும். காவிரியில் ஒருவன் நீராடுவது காவிரிக்கு நன்மை விளைக்கும் பொருட்டன்று. தன் உடம்பிலுள்ள வெப்பம் தணியும் பொருட்டே காவிரியில் நீராடுகின்றான். அதுபோல் அருட்கடலாயிருக்கின்ற ஆண்டவனை வழிபட்டால் நம்முடைய பிறவி வெப்பம் தணிகின்றது. அறுத்த பிறவி துயர் கெட நாம் அறுத்தாடும் தீர்த்தன் நற்றிலலை சிற்றம் பலத்தே தீயாடும் கூத்தன் என்று மாணிக்கவாசக சுவாமிகள் திருவெம்பாவையில் அருளிச் செய்கின்றார். ஆதலின் அப்பர் பெருமான் இறைவன் நமக்குத் தலை முதலிய கருவிகளைத் தந்தான் என்று தெரிவித்துவிட்டு அக்கருவிகளை நோக்கி இறைவழிபாடு செய்யுங்கள் என்றும் அருளிச் செய்கின்றார். வாழ்ந்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்ந்த சென்னியும் தந்த தலைவனைச் சூழ்ந்த மாமலர் தூவித் துதியாதே வீழ்த்ததவா வினையேன் நெடுங் காலமே. தலையே நீ வணங்காய் தலைமாலை தலைக்கணிந்து தலையாலே பழி தேறும் தலைவனைத் தலையே நீ வணங்காய். உடம்பின் பயன் இறைவனை வணங்குவதாகும். அறிவின் பயன் இறைவனை அறிவதாகும். கல்வியின் பயன் கடவுளைத் தொழுவதாகும். கற்றதனாலாய பயன் என்கொல் வாலறிவன் நற்றல் தொழாஅர் எனின். திருவள்ளுவர். சென்றது காலம் சிதைந்தது இளமை நலம் நின்றதுசா வென்று நினைந்துருகி மன்றில் நடிக்கின்ற பால்வண்ணர் நாமமென்னா மாந்தர் படிக்கின்ற நூலெல்லாம் பாழ். அதிவீரராம பாண்டியர். இறைவனுடைய திருவடியில் அன்பில்லாதவர் கல்வியின் பெருக்காலும் குலத்தின் முறுக்காலும் நன்மையடைய மாட்டார். கற்றதனாற் றல்வினை கற்றறுமோ நல்ல குணம் பெற்றதனாற் போமோ பிறவி நோய் உற்ற கடல் நஞ்சுகந்து கொண்டருணை நாதனடித் தாமரையை நெஞ்சுகந்து கொள்ளா நெறி. அருணகிரி அந்தாதி. ஆதலால் மனிதப் பிறப்புக்கு இறை வழிபாடு இன்றியமையாதது என உணர்க. ஒரு மாவட்டத்திற்கும் மற்றொரு மாவட்டத்திற்கும் அரசாங்கத்தார் ஓர் எல்லைக்கல் அமைத்திருப்பதுபோல் விலங்குகட்கும் மனிதர்க்கும் இடையில் இட்ட எல்லைக்கல் இறை வழிபாடாகும். இறை வழிபாடு இல்லாத மனிதன் விலங்கெனவும் இறை வழிபாடு செய்கின்ற விலங்கு தேவன் எனவும் உணர்க. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் எறும்பு வழிபட்ட திருவெறும்பூரும் யானை வழிபட்ட திருவானைக்காவலும் காட்சி தருகின்றன. எறும்பு முதல் யானை ஈறாக எல்லா உயிர்களும் இறைவனை வழிபட வேண்டும் என்பதும் போத தருகின்றது. எறும்பு கடை யானை தலை ஈசனைப் பூ சித்து பெருங்கதிகண் டுந் தேரர் பேய்கள் அறிந்த உலகத்தா ருண்டென்ப தில்லன்பான் வையத் தளகையாய் வைக்கப்படும். முதுமொழி மேல் வைப்பு. நன்றி, வணக்கம்.